Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ கல்யாண வீட்டு சுவையில் முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதில் வந்து ஒரு கேரட்டு முட்டைக்கோசு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு வெந்நீரில் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்காக. இது தேங்காய் துருவல். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய் 3, சின்ன வெங்காயம் ஒரு 5 கட் பண்ணி வச்சுட்டேங்க. கருவேப்பிலை. இதில் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதோட கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. முட்டைக்கோஸ் கேரட்டையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணுங்க. இதுக்கு தேவையான அளவு பாருங்க, இந்த அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் பொரியல். வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டாச்சுங்க. இது நல்லா வெந்து வந்தோடனே நம்ம அப்புறம் பார்க்கலாம். முட்டைக்கோஸ் கேரட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. இது வந்து நல்லா ஒரு 2-3 செகண்ட் அப்படியே பரட்டிக்கலாம். தேங்காய் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் போட்டோடனே இது எந்த பொரியலாக இருந்தாலுங்க நம்ம செஞ்ச உடனே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடக்கூடாது. எண்ணெய் சட்டிலே இருக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கணும். அதுக்கு பிறகு மூடி வச்சுருக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. அதிலே இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.